வணக்கம். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதலின் புதிய நிலைமை தொடர்பாக இன்று நாம் ஆராய்கின்றோம். அந்த வகையிலே ஈரான் இன்றைய தினம் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றது. அதாவது தமது நாட்டின் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டால் தாமும் பதில் தாக்குதல்களை நிறுத்துவதற்கு தயார் என ஈரான் அறிவித்திருக்கின்றது. இது கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் ஈரான் பக்கம் இருந்து வந்த ஒரு முக்கியமான அறிவிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த மோதல் நிலைமை காரணமாக தற்போது இலங்கையர்களுக்கு இவ்வாறான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் ஈரானில் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக இலங்கையைச் சேர்ந்த பெண் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதே நேரத்திலே இலங்கையின் மற்றுமொரு பெண் தங்கியிருந்த வீட்டின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அவர் அங்கிருந்து அகற்றப்பட்டு வேறொரு இடத்திலே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு பாரிய காயங்கள் ஏற்படவில்லை என்பதுதான் தெரிய வருகிறது. இருந்த போதிலும் இந்த நிலைமை, இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த மோதல் நிலைமை தற்போது உலகளாவிய ரீதியிலே ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் என்ன நடந்தது அது தொடர்பாக நாங்கள் தற்போது பார்க்கலாம்.
நேற்றிரவு ஈரானின் நிலைமை.
நேற்று முன்தினம் ஆரம்பமான இஸ்ரேல் ஈரான் மோதல் இரண்டு நாட்களை கடந்து நீடிக்கின்றது. நேற்றிரவு தெஹ்ரான் தலைநகரில் அமைந்துள்ள ஈரான் பாதுகாப்பு அமைச்சின் தலைமையகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் ஐஎஃப்ஆ மற்றும் ஷஹரான் எரிபொருள் களஞ்சிய தொகுதி மற்றும் எரிவாயு களஞ்சிய சாலைகளும் தாக்குதலால் சேதமடைந்துள்ளன.
கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களின் நிலைமை என்ன?
நேற்றிரவும் இஸ்ரேலின் பெட்டியம் நகரம் உள்ளிட்ட பல பிரதேசங்களில் ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதுவரையில் ஈரான் தரப்பிலிருந்து பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
தற்போதைய நிலைமை.
தாக்குதல்களில் காயமடைந்தவர்கள் மற்றும் சிதைவுகளில் சிக்கிக் கொண்டவர்களின் மீட்கும் பணிகள் இடம்பெறுவதுடன் இஸ்ரேலின் அறிக்கையின்படி குறித்த தாக்குதல்களால் குறைந்தபட்சம் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். இதேவேளை ஈரானின் ஆயுத உற்பத்தி நிலையம் மற்றும் ஆயுத களஞ்சிய சாலைகளுக்கு அருகில் வசிக்கும் மக்களுக்கு இஸ்ரேல் அவசர அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. உடனடியாக குறித்த பகுதியில் இருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவித்துள்ளது. மறு அறிவித்தல் வரை குறித்த பிரதேசங்களுக்கு வர வேண்டாம் எனவும் இஸ்ரேலின் இராணுவத்தினர் ஈரான் மக்களுக்கு அறிவித்துள்ளனர். ஈரான் நேரப்படி பிற்பகல் இரண்டு மணியாகும் போது, அதாவது இலங்கை நேரப்படி பிற்பகல் நான்கு மணியாகும் போதும் அந்நாட்டின் தலைநகரான தெஹ்ரானில் வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் அல்ஜசீரா செய்தி சேவை செய்தி வெளியிட்டுள்ளது. எரிசக்தி கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலானது கல்ஃப் வலயம் வரை செல்லும் என ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரஜி தெஹ்ரானில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். தமது நாட்டின் மீது நடத்தப்படும் இஸ்ரேலின் தாக்குதல் நிறுத்தப்பட்டால் பதில் தாக்குதல்களும் நிறுத்தப்படும் என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவையுடன் அவசர சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்துள்ளார். ஈரானின் அனைத்து எல்லைகளிலும் தாக்குதல் நடத்தப்படும் என அவர் கூறியுள்ளார்.
உலக தலைவர்களின் பதில் என்ன?
இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த மோதல் நிலை வலுவடைந்தால் அது பிராந்தியத்துக்கு தாக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு மோதலாக மாற்றம் அடையலாம் என்பதுதான் பலரதும் எதிர்வு கூறலாக இருக்கின்றது. ஆகவே உடனடியாக இந்த மோதல்களை, ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான இந்த மோதல்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது. அதே நேரத்திலே அணு ஆயுதம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தற்போது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. தற்போதைய சூழ்நிலையிலே இவ்வாறான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பது அர்த்தமற்றது என ஈரான் தெரிவித்திருக்கின்றது. அதே நேரத்திலே சர்வதேச நாடுகள் கூட இந்த விடயத்திலே தலையீடு செய்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு பக்கம் பிரித்தானிய பிரதமர் கூறியிருக்கின்றார், அவர்களது இராணுவத்தை கூட இந்த பகுதிக்கு அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக. எதுவாறாக இருந்தாலும் கூட இந்த பிரச்சனை விரைந்து தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அல்லாவிட்டால் அந்த பிராந்தியத்தில் மாத்திரமல்லாது உலகளாவிய ரீதியிலே பல நெருக்கடிகளை, சவால்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை இந்த மோதல் உருவாக்கி வருகின்றது.